ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் family channel. இந்த வீடியோவில் கார்த்திகை தீபம் சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, கார்த்திகை இவர் தான் என் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. நம்ம ரேவதியோட கல்யாணத்துக்கு ராஜேஸ்வரி வந்திருக்காங்க. ராஜேஸ்வரி யாருன்னு பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்டு. அப்போ வந்து எல்லாரையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அந்த நேரம் நம்ம கார்த்திகை அங்கே போகும்போது கார்த்திகை கூப்பிட்டு இவர் என்னோட டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கார்த்திகை தான் தாலி கட்ட சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறாங்க. ஆனால் ராஜேஸ்வரி இவங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு, ஆமாம் இவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், இவர் எதுக்கு இங்கே டிரைவராக நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திகை தனியாக கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, எதுக்காக நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கார்த்திக் தன்னோட குடும்பம் சேர்றதுக்காக தான் நடிக்கிறாங்கிறத தெரிஞ்சு கார்த்திக்கு உதவ முன் வராங்க நம்ம பரமேஸ்வரி. என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம முழு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.